எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ புத்தாண்டு பிறக்க போகுது, எல்லாத்துக்கும் ஒரு ஜுரம். என்ன ஜுரம்னா, நம்ம ராசிக்கு நல்லா இருக்குமா, அந்த ராசிக்கு நல்லா இருக்குமான்னு. கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அது உங்களை வழிகாட்டும், வழி நடத்தும். அதனால் நீங்கள் நிறையா காணொளிகளை பார்த்துட்டு ஒரு 10 பேர் நல்லா சொல்லுவாங்க, 10 பேர் அவங்க அனுபவத்தை சொல்கிறப்ப பயப்படாதீங்க. உங்களுடைய ஜாதகம் பிறந்தப்ப என்ன திசாபுத்தி நடக்கிறதோ அதுதான். திசாபுத்திகள் தான் நீங்கள் நடக்கிற பாதைகள். கோச்சார கிரகங்கள் பயிற்சியெல்லாம் அங்கங்கே வரக்கூடிய சிறு சிறு மின் விளக்குகள் மாதிரி. அப்போ நம்ம வாழ்வை தீர்மானிப்பது திசாபுத்திகளே, ஜாதக கட்டங்களே. ஒரு கிரகம் ஆண் ராசியில் இருந்தால் எப்படி செயல்படும், பெண் ராசியில் இருந்தால் எப்படி செயல்படும் என்கின்ற அடிப்படை நுணுக்கத்துடன் இந்த கோச்சாரத்தை ஆராய்ந்தால், திசாபுத்தியை ஒட்டி பலன் சொன்னால் உண்மை கண்டறிவதற்கு.